திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் Cash On Delivery facility இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Israel versus Iran இந்த விவகாரம் எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்குன்னு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன்ஸ் பற்றி தான் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். போன மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஏமனோட ஹொடேடா போர்ட் இருக்குல்ல, இது மேலே மிகப்பெரிய அளவுக்கு அட்டாக் முன்னெடுக்கப்பட்டுச்சு. வேற யாராலையும் கிடையாது, சாட்சாத் இஸ்ரேலால தான். இந்த அட்டாக்கை முன்னெடுத்த பிற்பாடு அவங்க கிட்ட இருந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் டிலேவுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஆமாங்க, நாங்கள் தான் அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த அட்டாக்கை நிகழ்த்தின அந்த இஸ்ரேலி ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த பைலட் இருக்கார்ல, அவர் விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மேலே செம கடுப்பில் இருக்காங்க. இந்த கடுப்பை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி விடுற மாதிரி தான் அந்த பைலட் பேசி வச்சிருக்காரு. என்ன தெரியுமா சொல்கிறாரு? எல்லா எதிரி நாடுகள் இருக்குல்ல, இஸ்ரேலை ஒழிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்க எல்லா எதிரி நாடுகள், இவங்க எல்லாருக்கும் நாங்கள் ஒரு லீவ் பண்ணியிருக்க ஒரு மெசேஜ் தான் இந்த அட்டாக்கு. ஸோ இஸ்ரேலை அழிக்கணும்னு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலேருந்து நினச்சாலும் நாங்கள் உங்களை அழிச்சிருவோன்ட்டு தான் அந்த பைலட் சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு இன்பிட்வீன் விஷயம் என்ன தெரியுமா? இதில் ஈரானா அடங்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காருங்க. ஏற்கனவே விஷயம் பரபரன்னு போயிட்டுருக்கு. ஈரானோட ஈகோவை இன்னும் பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி விட்டுருக்க மாதிரி தான் இந்த பைலட்டோட பேச்சு இப்போ அமைஞ்சிருக்கு. ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல, அலி கமேனி அவர்கள், அவர் இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்காரு? தெய்வீக கோபத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்றாரு. பொதுவாக புனித போர்னு கிளைம் பண்ணுவாங்க இந்த போல டேர்மை. அதை இந்த முறை அவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. தெய்வீக கோபத்தில் இருக்கோம், ஈரான் மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உழைக்கணும், ஏன்னா நம்ம நாட்டு பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம் இது, இறையாண்மையை நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. ஈரான் எப்படியும் இஸ்ரேலை அட்டாக் பண்ண தான் போகுது, அதில் எந்த மாறுதலும் கிடையாது. அந்த அட்டாக்கை 3 வழிகளில் கூட நம்ம பண்ண முடியும். அதில் ஒன்று மிலிட்டரி, ரெண்டாவது பொலிட்டிக்கல், மூணாவது எக்கனாமிக். இல்லை ஆக்சுவலாக எக்கனாமிக் அட்டாக் அப்படின்றது இஸ்ரேல் நோக்கி ஈரானால் பெருசாக பண்ண முடியாது, இது நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். பொலிட்டிக்கல் அட்டாக் அப்படின்றதும் ஓரளவு மட்டும் தான் அவங்களால புஷ் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு பாசிபிலிட்டி இந்த மிலிட்டரி அட்டாக். ஸோ அடுத்து இஸ்ரேலை ஈரான் அடிக்கும் பார்த்தீங்களா, அது இந்த ஒரு ரூபத்தில் தான் இருக்கும்னு நாம் கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கலாம். அதில் எந்த சேஞ்சும் இல்லை.
அடுத்து ஜிட் அப்படின்ற ஒரு கிராமத்தை பற்றி தான் இப்போ உலகமே திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்கேங்க. காசாவில் எந்த ஒரு கலைபுரம் நடந்தாலும் உலக நாடுகள் அதை பெருசாக கவனத்தில் கொள்ளுவாங்க. ஏன்னா அங்கே அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் கொண்டுகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ எல்லாரோட அட்டென்ஷனுக்கும் வந்துடும். அப்பேற்பட்ட காசாவை தவிர்த்து வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்க இந்த ஜிட்டு வில்லேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். பாலஸ்தீன் அப்படின்றது இந்த காசா, வெஸ்ட் பேங்க் இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான். இந்த ரெண்டு நிலப்பரப்போல இல்லைன்னா பாலஸ்தீனே கிடையாது. அப்பேற்பட்ட ரெண்டாவது மிக முக்கிய பகுதி தான் இந்த வெஸ்ட் பேங்க். இந்த ஜிட்டில் என்னன்னா, உயிருக்கு பயந்து எப்படியும் நம்ம தற்காத்துக்கணும்னு சொல்லிட்டு பல மக்கள் தங்கியிருப்பாங்களே, அப்பேற்பட்ட கிராமங்க இது. அந்த இடத்துல இஸ்ரேல் ஆதரவாளர்கள் அப்படின்ற போர்வையில் சில பேர் என்னென்னமோ பண்ணியிருக்கானுங்க. அங்கிருந்த தற்காலிக தங்குமிடங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக தீ வச்சு கொளுத்திருக்கானுங்க. ஒரு சில இடங்களில் குடிசையை கொளுத்துற விஷயம்லாம் நடக்கும் பார்த்தீங்களா ரைட்ஸில், அது மாதிரி அங்கே கலவரமே வெடிக்கலை, ஆனால் தீயை வச்சு விட்டுருக்கானுங்க. அங்கிருந்த வாகனங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அங்கே வந்திருந்த கும்பல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்க் அணிஞ்சிருந்தானுங்க. ஆக்சுவலாக இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் யாருமே கிடையாது அதில். இப்போதைக்கு சொல்கிற தகவல் இஸ்ரேல் தரப்பில் இதுதான், இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் கிடையாது, யாருன்னு தெரிலன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்தவங்க பாலஸ்தீன மக்கள் தங்கியிருக்க பகுதி இருக்குல்ல, அங்கே மட்டும் அட்டாக்கை முன்னெடுத்திருக்கானுங்க. இதே பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி இருக்குல்ல, அவங்களே கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. இந்த கொடூர தாக்குதலில் 23 வயது மதிக்கத்தக்க மஹ்மூத் அப்தெல் அப்படின்ற ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, இன்னொரு நபர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காருங்க. அவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு மருத்துவர்களே சொல்லியிருக்காங்க. இதை பாலஸ்தீன் அத்தாரிட்டி இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இப்போதான் தகவல்லாம் கிடைச்சிருக்கு, நாங்கள் விவரங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி சொல்கிறதா இருந்தா, இஸ்ரேலியன் அஃபிஷியல்ஸ்லாம் இந்த வெஸ்ட் பேங்க்ல ஃபுல்லாக எப்போ நிலை கொள்ள ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ இது சார்ந்த முழுமையான விசாரணை நடைபெற்று குற்றவாளி தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இஸ்ரேலோட ஹிடன் அஜெண்டா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி அமெரிக்கா இருக்குல்ல, கொந்தளிச்சிருக்கு, பயங்கரமாக கொந்தளிச்சிருக்கு இஸ்ரேலுக்கு எதிராக. அதான் இதில் ட்விஸ்ட்டு. அதாவது இஸ்ரேலியர்கள் அப்படின்ற போர்வையில் சில பேர் இந்த கொடூரத்தை செஞ்சுருக்காங்க, அதில் கிளியர் கட்டாக புரியுது. அந்த கொடுமையை செஞ்சது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். அப்படி அவங்க இஸ்ரேலியர்களாக இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, நியாயமற்ற செயல். ஏன்னா உங்களுக்கு ஹமாஸ் மேலே கோபம் இருக்குன்னா அவங்க மேலே மட்டும் காட்டுங்க, எதுக்காக அங்கே தங்கியிருக்க அப்பாவி பாலஸ்தீன மக்கள் உயிரெடுக்கிறீங்கன்னு அமெரிக்கா கொந்தளிச்சிருக்கு. ஆனால் அமெரிக்காவோட இந்த கோபம் எழுத்துக்களாக மட்டும்தான் இருக்கும், எக்ஸிக்யூஷனாக பெருசாக இருக்காது. ஓகே, ஹமாஸ் அமைப்பு இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பாலஸ்தீனர்களை நீங்கள் நிம்மதியாக இருக்க விடவே மாட்டீங்களா? இஸ்ரேலை பார்த்தா கேட்குறாங்க, நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? எங்கள் மக்கள் எங்கே போனாலும் விரட்டி விரட்டி அடிச்சுட்டே இருப்பீங்க, கொன்னுக்கிட்டே இருப்பீங்களா? ஃபாசிச பயங்கரவாத திட்டங்கள் இருக்குல்ல, இது இன்னும் நீங்கள் எத்தனை கையில் வச்சுருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்கள் மக்களை போட்டு துன்புறுத்திட்டே இருக்கீங்க. புனித இடங்களை நீங்கள் அட்டாக் பண்ணுறதை வாடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அட்டாக்குக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நீங்கள் அங்கெல்லாம் பெருசாக அட்டாக் பண்ண மாட்டீங்க. ஆனால் நாங்கள் எந்தெந்த இடங்களை புனிதமாக நினைக்கிறோமோ தேடி கண்டுபிடிச்சி அந்த இடங்களை மட்டும் அட்டாக்கை முன்னெடுக்கிறீங்கன்னா, சித்தாந்தம் சார்ந்த மார்க்கம் சார்ந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, இதை மைண்டில் வச்சு இஸ்ரேல் செயல்பட்டு இருக்கோ அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு தோன்றதா ஹமாஸ் இப்போ ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த நேரத்தில் இப்போ ஏற்படுற காம்போவை நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இது இப்போ நடக்கும் போல இருக்கு. இந்த வரப்போகிற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா எல்லாரும் கிட்டத்தட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் எதிர்த்தரப்பில் இருந்து ஒருத்தவங்க வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தாலும் இந்த மனுஷனுக்கான செல்வாக்குன்னு மேலே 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 போய்கிட்டு தான் இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Israel prime minister Benjamin Netanyahu இவருக்கு கால் பண்ணி பேசியிருக்காராம். ஏன்னா அவருக்கே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, அவ்வளோதான் பைடனோட கதை முடிஞ்சிடும், அந்த இடத்துக்கு அந்த சீட்டில் வரப்போகிறது ட்ரம்ப் தான், இப்போவே ரேப்போவை மெயின்டைன் பண்ணலாம்னு நினச்சாரா என்னவோ பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த சீஸ்ஃபயர் டீல் இருக்குல்ல, இதை பற்றி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு இப்போ செம ப்ரெஷர், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்காங்க. இந்த நேரத்தில் இவர்கிட்ட இருந்து ஒரு இன்புட்டை வாங்கிட்டா நாளை பின்ன இவர் அமெரிக்க அதிபராக அமரும் போது நமக்கு தேவையான விஷயங்களை கூட இருந்து பண்ணுவாருன்னா அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ட்ரம்ப் வலியுறுத்திருக்காராங்க, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சீஸ்ஃபயர் டீல் இருக்குல்ல அதை ஒத்துக்குங்க அப்படின்ட்டு. அதை ஒத்துக்குங்கன்னு அவர் சொல்கிறாருன்னா இஸ்ரேல் அந்த புது கண்டிஷன்ஸ்லாம் போட்டுச்சு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொபோசலில் அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் விட்ரா பண்ணணும். அப்படி விட்ரா பண்ணிட்டாங்கன்னா ஹமாஸ் உள்ளே வந்துடுவாங்க, ஓகே நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்ரேல் இன்னும் மனசு மாறல. இந்த போர் பதட்டம் அடங்கணும் அப்படின்னா இஸ்ரேல் மனசு மாறி அந்த கண்டிஷன்ஸை தூக்கினா மட்டும்தான் உண்டு. இது ஏதாவது டொனால்ட் ட்ரம்ப் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறதா இப்போ ஒரு தகவல் வெளியாக இருக்கு. விஷயம் இப்படி பரபரன்னு போயிட்டு இருக்கா. இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு எஸ்கலேட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஈரான் இஸ்ரேல் அடிக்க போறாங்க, ஆனால் எப்போ அடிக்க போறாங்கன்னு தெரியாது. இந்த ஒரு பயம் உலக நாடுகளுக்கு மட்டும் இல்லை, பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் கண்டிப்பாக இருக்கும்ல. இவர் இருக்கிற இடத்த எங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி அட்டாக் யாரும் நடந்து அதில் ஒரு உயிர் போயிடுமோன்னு ஒரு பெரிய பதட்டமே இஸ்ரேல் ஏற்பட்டிருக்கு. இதோட விளைவு ஒரு பெரிய பங்கருங்க. அதாவது நிலத்துக்கு கீழே ஒரு பங்கர் அமைப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சுரங்கம் போட்டு ஒரு பெரிய அறை மாதிரி உருவாக்குவாங்க. இந்த ரகசியமான விஷயங்கள் சார்ந்து அங்கே நடக்கும், இந்த கான்ஃபிடென்ஷியல் விஷயங்கள் சார்ந்து நிறைய மீட் அங்கே நடக்கும். அப்புறம் இந்த போர்க்காலங்களை மறைவிடமாக கூட அந்த பங்கர்ஸை பயன்படுத்துவாங்க. இதுக்கெல்லாம் மேலே மிகப்பெரிய ஏவுகணைகள் தாக்குதலோ அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக்கணும் இது போல் பங்கர்ஸ் அமைப்பாங்களே. அப்பேற்பட்ட இஸ்ரேலி பங்கருக்குள்ள இப்போ நெத்தன்யாகு இருக்காராம். இந்த பங்கருக்குள்ளே இருந்தபடியே தான் முக்கியமான சில மீட்டிங் இருக்குல்ல, இதெல்லாம் ஓவர் நைட்டில் ஃபுல்லாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். நிறைய மிக முக்கியமான முடிவுகளும் அங்கே தான் எடுக்கப்பட்டுட்டு இருக்கான். அதில் பிரதானமாக சொல்லணும்னா ஈரானோட ஆயில் ரெவன்யூ இருக்குல்ல, ஏன்னா ஈரானோட பெரிய பலமே பல நாடுகளுக்கு எண்ணெயை விற்று அது மூலமாக சம்பாதிக்கிறது தான். இதில் நம்ம எப்படியாவது கை வைக்கணும். ஈரானை எக்கனாமிக்கலாக நம்ம அடிச்சோனாக்கா அவங்க எழுந்துக்கிறதுக்கு பல ஆண்டுகள் தேவைப்படும். புதுசு புதுசாக ஆயுதங்களை வாங்கி குவிக்க முடியாது. ஸோ அதில் நம்ம கை வைப்போம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 18 ஆயில் டேங்கர்ஸ்க்கு இஸ்ரேல் தடை விதிச்சிருக்கு. இவங்க எல்லாருமே ஹமாஸுக்கும் அப்புறம் இன்னும் நிறைய ப்ராக்ஸி குழுக்களுக்கும் வர்ற ப்ராஃபிட்டில் ஷேர் கொடுக்குறாங்க, அவங்க சம்பாதிச்சு இவங்களுக்கும் பணத்தை கொடுக்குறாங்கன்னு இந்த ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டாக முன் வச்சு அத்தனை ஆயில் டேங்கர்ஸ்க்கும் இப்போ தடை. இது இதோடு நிற்கிற மாதிரி தெரியல, அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருக்குது.
இந்த பங்கருக்கு பேரு த பிட் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இப்போதைக்கு பிரைம் மினிஸ்டரோட அலுவலகம் சார்ந்த ஹெட் குவார்ட்டர்ஸாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் துருக்கி நாடாளுமன்றத்தில் பாலஸ்தீன் அத்தாரிட்டி பிரசிடென்டான மஹமது அப்பாஸ் அவர்கள் பேசியிருந்தாங்க. உணர்ச்சி பொங்க அந்த பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அதோட நீட்சியாக சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு, நான் அதையும் சொல்கிறேன். இஸ்ரேல் கிட்ட இருந்து காசாவை நம்ம மீட்டே ஆகணும். அப்படி மீட்டா மட்டும்தான் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்களே அது தடுக்கப்படும். நாம் அப்படி கேர்லெஸ்ஸாக மீட்காமல் விட்டுட்டோம், அந்த மக்கள் உயிரிழப்பு இன்னும் அதிகமாகும். இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பச்சையான ஒரு இனப்படுகொலை அப்படின்றாரு. ஹனியே அப்படின்ற வீரரை அவங்க கொன்னாங்களே, அதை இஸ்ரேல் தான் இவரும் கை காட்டுறாரு, அவங்க கொன்னாங்களே, இது மன்னிக்கவே முடியாத ஒரு பெருங்குற்றம். துருக்கி, ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளும் பாலஸ்தீன் பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதா அவங்களே வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் துருக்கி அதிபர் எர்டோகன், இன்னொரு பக்கம் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின். ஸோ இந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒரு யானை பலத்தை கொடுக்குதுன்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்காரு. ப்ரோ, மற்ற நாடுகள் ஓகே, ஆனால் துருக்கி நேட்டோவில் இருக்கிற ஒரு உறுப்பு நாடு தானே, அவங்க எப்படி மற்ற நாடுகள் எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு, குறிப்பாக அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு, நேட்டோவை பகைச்சிக்கிட்டு அவங்க பாலஸ்தீனுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் துருக்கி. செம கட்ஸுங்க, சரியான கட்ஸு. மேற்குலக நாடுகள் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, நேட்டோவுக்கு ஒரு பச்சை துரோகத்தை இந்த துருக்கி பண்ணிக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் துருக்கி என்ன சொல்லுது, ஒடுக்கப்படுற மக்களை காக்கிறதுக்கு பேர் துரோகம்னா அந்த துரோகத்தை நாங்கள் செய்யறதுல தயங்கவே மாட்டோம்னு இவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஈரானுக்கான துருக்கி வழங்குற உதவிகள் இருக்குல்ல, அது தொடரும். இந்த ஹனியை படுகொலை சார்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கான்சிக்வன்சஸாக இருக்கோ அது எல்லாத்தையும் குறிப்பிட்ட நபர்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றாரு. குறிப்பிட்ட நபர்கள் வேற யாரோ கை காட்டல, இஸ்ரேல தான் கை காட்டுறாரு. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டால் இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு, நேட்டோவில் இருக்கிற பெரும்பாலான நாடுகள் துருக்கிக்கு அகேன்ஸ்டாக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுலேயும் சில நாடுகள், அமெரிக்கா கூட பெருசாக பிடிபடாத நாடுகள் துருக்கிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சில ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் யூரோப்பியன் யூனியன்லேயே பெருசாக ஒரு டிசிஷன் எடுக்கவே முடியல அவங்களால. இது அல்டிமேட் எங்கே போய் திரும்ப முடியும்? ஒன்று, இவர் சொல்கிறத, அதாவது துருக்கி அதிபர் எர்டோகன் சொல்கிறத நேட்டோ கேட்கும். அப்படி இல்லைன்னா நேட்டோ விட்டு நான் வெளியே போகிறேன்னு அந்த மனுஷன் வெளியே வந்தால் உண்டு. அது மாதிரிலாம் நடந்தால் உலக அளவில் மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸு அதுவாக தான் அமையும். டனல்ஸ், காசாவில் இருக்கிற இந்த டனல்ஸ் தான் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய தலைவலி. ஏன்னா எங்கே ஆரம்பித்து எங்கே அந்த டனல் முடியுது, உள்ளுக்குள்ளே எத்தனை பேரை ஹாஸ்டேஜஸாக வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இது வரைக்கும் கிளியர் கட்டான விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட தலைவலி இருக்குல்ல, இதை எப்படியாவது உடைக்கிற முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்குல்ல. இதில் முதற்கட்டமாக ஒரு பயன் அவங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. என்னன்னா, எஜிப்த் அண்ட் காசா இந்த எல்லையை ஒட்டி இருக்கிற டன்னல்ஸ் இருக்குல்ல, ஹமாஸ் அமைப்பால் உருவாக்கப்பட்ட டன்னல்ஸ், இதில் பெரும்பாலான டன்னல்ஸை இஸ்ரேல் அழிச்சிருக்காங்க. இப்போ இந்த பிரேக் த்ரூ நடந்திருக்கு, தனியாக கிடையாது. ஏன்னா இஸ்ரேல் முதல்ல தனியாக தான் ட்ரை பண்ணாங்க, முடியல. இப்போ எகிப்தோட அவங்க கைகோத்து தான் இந்த ஒரு சாதனையுமே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட டன்னல்ஸை அப்படியே அழிச்சிருக்காங்க. அது எப்படி ப்ரோ டன்னலுக்குள்ளேயே போகாமல் டன்னலை அழிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, விமானப்படை தாக்குதல் வேற என்ன. இப்போது இதுதான் டன்னல் ரூட் அப்படின்னா மேலே ஃபுல்லாக சர்ஃபேஸு, கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இறுக்கமான நிலப்பரப்பு, நடுவில் இருக்க கேப் இருக்குல்ல, இங்கே மட்டும் தான் டன்னல்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ விமானங்கள் மூலமாக அவங்க குண்டு மழை பொழியிறாங்க அப்படின்னா இது மேலே இம்பாக்ட் ஏற்படுத்தி மேலே இருக்கிற மண் அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது அப்படியே கீழே சரியும். ஸோ இங்கே இருக்க கேப் இருக்குது பாருங்கள், ஹாஸ்டேஜஸை கூட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், மற்றபடி இந்த ஆயுத போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதா இருக்கட்டும் ஹமாஸுக்கு, அதெல்லாம் அப்படியே தடைப்படும். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் டன்னலை பிரேக் பண்ணிட்டீங்கன்னா அதை திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், தலைவலியான விஷயம் அது. ஸோ இது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் இஸ்ரேல் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. இவங்க அட்டாக் பண்ணுற டன்னல்ஸ்குள்ளே ஹாஸ்டேஜஸ் இருந்தாங்கன்னா மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ரொம்ப சீக்கிரமே போர் நிறுத்த உடன்படிக்கை இருக்குல்ல, அது கையெழுத்திடப்படணும். அது மட்டும் கையெழுத்திடப்படுறதுக்கு தாமதமாச்சுன்னா இந்த உலகம் கண்டிப்பாக இன்னொரு மிகப்பெரிய போரை சந்திக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.